Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி இஞ்சி எடுத்திருக்கேன். நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா இஞ்சிலாம் இது போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. அதுக்கப்புறம் ஒரு கத்தி இஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி மேலே நீங்கள் பாருங்கள், அங்கங்கே சின்ன சின்னதாக முளை கட்டின மாதிரி இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு கத்தி வச்சு நீங்கள் சீவி எடுக்கணும். இது போல் எத்தனை கிலோ இஞ்சி நீங்கள் வச்சுருந்தாலும் இது போல் சின்ன சின்ன இடம் முளை கட்டின பகுதி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இஞ்சி ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணியாச்சு. இதை நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கழுவிட்டு வந்துடலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பிளேட்டுக்குள்ளே எடுத்துருக்கேன். இந்த இஞ்சி ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு ஒரு துணி வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. இஞ்சி பாருங்கள், பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே நார்மல் பேப்பர் அப்புறம் நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி துண்டுகள் வச்சு மூடி போட்டுட்டு எப்பவும் போல் க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு பாருங்கள். ஒரு மாதம் ஆனால் ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்புக்கு என்ன எடுத்துருக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்டர் can தாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் தண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக இது போல் கேன் வச்சுருப்போம். இது போல் நம்ம கேனை எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எப்பவும் போல் சோப்பெல்லாம் போட்டு உள்ளுக்குள்ளே க்ளீன் பண்ணக்கூடாது. அதுக்காக நீங்கள் என்ன எடுக்க போகிறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா, அதுக்கப்புறம் சால்ட்டு ரெண்டுமே எடுத்துக்கணும். சால்ட் ஒரு டீஸ்பூனும் ஆப்ப சோடா ஒரு அரை டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நீங்கள் சுடு தண்ணி வச்சு எடுத்துகிட்டு இந்த கேன் உள்ளுக்குள்ளே நீங்கள் ஊற்றிக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா கலக்கி விடணும். கை வச்சு கலக்காமல் இது போல் நீங்கள் நல்லா கலக்கி விட்டிங்கன்னா அந்த கேன் உள்ளுக்குள்ளே பேட் ஸ்மெல் எல்லாமே போயிட்டு அந்த கேனுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் பாருங்கள், கேன் ஃபுல்லாகவே நல்லா ரோல் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேங்க. அந்த உப்பும் அது போல் ஆப்போசிட்டாக சேர்க்கறதுனால எந்த ஒரு பாக்டீரியாஸ் உள்ளே இருக்கவே இருக்காதுங்க. அந்தளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஃபுல்லாக கீழே ஊற்றிட்டோம். இப்போ நம்ம வெளி பக்கம் க்ளீன் பண்ணுறதுக்காக எப்பவும் போல் நீங்கள் சோப் போட்டு வெளி பக்கம் க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போவுமே பேன் கழுவுனா சரிங்க, உள்ளுக்குள்ளே மட்டும் நீங்கள் சோப்பை யூஸ் பண்ணாதீங்க, வெளியில் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெளி பக்கம் கேன் ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணிட்டு ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டு காமிக்கிறேங்க.
பாருங்க, கேன் ஃபுல்லாகவே நான் தண்ணி ஊற்றிட்டு உள்ளே வெளியே எல்லா பக்கம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். உள்ளுக்குள்ளே எந்த ஒரு பேட் ஸ்மெல்லு, கெட்ட ஸ்மெல்லு எதுவுமே இருக்காது. நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மெத்தட் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அடிக்கடிக்கு அந்த கேன் பாட்டில் உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி கெட்ட வாடை வரும் இல்லையா, தண்ணி ஊற்றி வச்சா அந்த கெட்ட வாடை வராமல் இருக்க இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புது பாத்திரம் வாங்கினாலே அது மேலே ஸ்டிக்கர் வந்துருங்க. அந்த ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம கையை வச்சா எடுத்து பார்ப்போங்க, அது வரவே செய்யாது. அது இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணி ஸ்டிக்கர் எடுத்துக்கலாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஹை ஸ்பீடில் நீங்கள் வச்சுக்கோங்க. எந்த பக்கம் அந்த ஸ்டிக்கர் இருக்கோ அதுக்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ் மேலே டேரெக்டாக நீங்கள் ஹீட் பண்ணிக்கணுங்க. நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்கள். இது போல் நீங்கள் கொஞ்ச நேரம் மட்டும் ஹீட் பண்ணிட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரண்டியில் ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு கரண்டி வச்சுட்டு லைட்டாக ஓரங்களை தள்ளி விட்டும், கை மட்டும் வைக்காதீங்க, ஏன்னா சூடாக இருக்குங்க. லைட்டாக ஓரங்களை தள்ளிட்டிங்கன்னா அந்த ஸ்டிக்கர் முழுமையாக வந்துருங்க. இதுக்காக நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வந்துடும், கொஞ்சம் ஃபுல்லாக ஓட்டிருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்படாமல் இது போல் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. 10 நிமிஷத்தில் உங்கள் பாத்ரூம் ஃபுல்லாகவே நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாங்க. அதுவும் நம்ம அழுக்கு கறை, உப்பு கறை, சோப்பு கறை எல்லாமே போய் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்காக இந்த லிக்விட் ஒன்று இருந்தால் போதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சோப்பு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சர்ஃப் எக்ஸல் சோப்பு எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த சோப்பு வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் துருவோம் இல்லையா, அந்த கட்டலை வச்சு நீங்கள் சோப்பு ஃபுல்லாகவே நீங்கள் துருவி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாதி சோப்பு மட்டும் துருவி எடுத்துக்கிட்டேன். மிச்சம் பாதி சோப்பு அப்படியே வச்சுக்கிட்டுங்க. இதை நம்ம சைடில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டை தூக்கி போடக்கூடிய பழைய பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. இந்த பாக்ஸுக்குள்ளே நீங்கள் சோப்பு துருவணும் இல்லையா, இது ஃபுல்லாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இது ஃபுல்லாகவே நம்ம சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசை மாவுக்கு சேர்க்கக்கூடிய ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோ. நான் இன்றைக்கி 5 ரூபா பேக்கெட்டில் பாதி பேக்கெட்டு எடுத்துருக்குங்க. இந்த பாதி பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பாதி பேக்கெட் நான் சேர்த்துட்டேன். கிட்டத்தட்ட 2 டீஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டுமே இந்த கப்புக்குள்ளே நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே நம்ம புழிஞ்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த லெமன் தூளை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ணுங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. நார்மல் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு லைட்டாக நீங்கள் கேஸில் வச்சு நீங்கள் சூடு பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸு ஃபுல்லாகவே நீங்கள் தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், பாக்ஸு ஃபுல்லாகவே நான் தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு குச்சி எடுத்து இல்லை ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டு பாருங்கள், நல்லா திக்னஸாக இருக்கும். சோப்பு ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சிருக்குங்க. நல்லா கலக்கி விட்ட பின்னாடி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு இந்த பாட்டில் ஃபுல்லாகவே நம்ம ஊற்றிக்கலாங்க. நான் பாருங்கள் ஊற்றி எடுத்திருக்கேன். ஒரு கால்வாசி மட்டும் தனியாக எடுத்திருக்கேன், ஏன்னா சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்காக. இந்த பாட்டிலுக்கு இதுலேயே இதில் ஊற்றி விட்ட பின்னாடி பாக்ஸ் மூடியில் சின்ன சின்ன ஹோல்ஸாக நீங்கள் போட்டு வச்சுக்கணுங்க. இப்போ இதை கொண்டு போய் நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா வீடு எடுக்கிறதுக்காக ஒரு 1 வீக்கு மேலே சரியாக பாத்ரூம் க்ளீன் பண்ணல. இப்போ நம்ம ரெடி பண்ண லிக்விடை வச்சுட்டு இந்த பாத்ரூம் ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். வெறும் 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, அவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். உப்பு கறை, அழுக்கு கறை, டைல்ஸு கறை, சோப்பு கறை எதுவாக இருந்தாலும் சுத்தமாயிரும். அது மட்டும் இல்லாமல் பாத்ரூமும் அடிக்கடிக்கு கழுக்கும் ஆகாது, அந்தளவுக்கு பளிச்சுன்னே இருக்குங்க. இந்த லிக்விடை எல்லா பக்கம் நீங்கள் நல்லா இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. பாருங்க, நான் பாத்ரூமு, டைல்ஸு, அப்புறம் டாய்லெட்டு எல்லா பக்கமும் இந்த லிக்விடை நான் தெளித்து விட்டாச்சுங்க. இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு பழைய தொடப்பமோ இல்லைனா ஏதாச்சும் ப்ரஷ் வச்சுருப்பீங்களோ அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ப்ரஷ் எடுத்திருக்கேன். இந்த ப்ரஷ் வச்சு நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். நம்ம க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண பார்த்தீங்கன்னா அழுக்கு கறை, சோப்பு கறை எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் நல்லா நுரையுமே வர செய்யுங்க. இது போல் நல்லா நீங்கள் தேய்ச்சிக்கணும் எல்லா இடங்களுமே. பாருங்கள், எந்த இடங்கள ரொம்ப அழுக்கம் இருக்கோ அந்த இடங்கள்லாம் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாத்ரூம் ஃபுல்லாகவே நல்லா நீங்கள் தேய்ச்சி கொடுத்துட்டு நம்ம டைல்ஸில் உப்பு கறை, அழுக்கு கரைலாம் இருக்குது இல்லையா, அந்த டைல்ஸு நீங்கள் இது போல் நல்லா நீங்கள் தேய்ச்சி விடணுங்க. அப்போதாங்க அந்த உப்பு கறை எல்லாமே போக செய்யும்.
அவள் தான் பாருங்கள், பாத்ரூம் ஃபுல்லாகவே நான் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அதே போல் டாய்லெட்டு, பாத்ரூம் எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சிட்டு நல்லாவே நுரைச்சியுமே வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவே க்ளீனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அழுக்கு, உப்பு கறை எந்த கரையாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் க்ளீன் பண்ணி ஒட்ட உடனே தண்ணி ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஊற்றி விட்ட பின்னாடி பாத்ரூம் நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு அழுக்கு இருந்ததும் இப்போ எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுது, அந்த அழுக்கு எல்லாமே பாருங்கள் தண்ணியோட கரைஞ்சி போகிறத நீங்களே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குங்க. இப்போ அதே போல் டைல்ஸும் நீங்கள் பாருங்கள். டைல்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போதும் இப்போ பார்க்கும்போதும் உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். ரொம்ப ரொம்ப அழுக்காக இருந்துச்சு, உப்பு கரையாக இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ பார்க்க நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்கள் வீட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். அடிக்கடிக்கு நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணலனாலும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.